இப்போ இருக்கக்கூடிய சமூகத்தில் தான் ஒரு மிகப்பெரிய ரவுடின்னு எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறதுக்கு தான் எல்லாருமே தயாராக இருக்காங்க. அதாவது இளைய சமூகத்தினர், இளைய இளவட்டம்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்க தன்னுடைய வாழ்க்கையை வந்து தொடங்குறதுக்கு முன்னாடியே வாழ்க்கையை முடிச்சிடுறாங்க. இந்த ரவுடிங்கிற ஒரு பட்டத்துக்கு ஆசைப்பட்டு அவங்களுடைய வாழ்க்கையை தொலைத்து விடுகிறார்கள். இதனால் அவங்க வாழ்க்கையும் போகிறது மட்டும் கிடையாம அவங்களுடைய மொத்த குடும்பமும் இதனால பாதிக்கப்படுது. சரி, இப்போ இவங்களுடைய எக்ஸ்போஷர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பர்த்டே வருது அப்படின்னா இவங்க யூஸ் பண்ணக்கூடிய ஆயுதம், அந்த பர்த்டே கேக்கை கட் பண்ணுறதுல கூட மிகப்பெரிய அரிவாளோ இல்லை வந்து கத்தியோ இந்த மாதிரி தான் அவங்க யூஸ் பண்ணுறது. வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராம், யூடியூப்பு, அதுக்கு பேக்ரவுண்டில் ஒரு குத்து சாங்கை போட வேண்டியது. ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்குது. ப்ரொஃபஷனே வந்து ரவுடி அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பெருமை. ஸோ அந்த ரவுடிலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒன்று வந்து பழிக்கு பழி வாங்குகிற குரூப் இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா லேபிள்காகவே வந்து ரவுடிசமாக தன்னுடைய வாழ்க்கையை வந்து மாற்றிக்கிறதும் இருக்குது. சரி, லேபிளுங்கிறது என்னன்னு பார்ப்போம். அதாவது ஒரு லேபிள் நேம் வாங்கணும் அப்படின்னா முதல்ல வந்து கட்டிங் வாங்கணும், ஏரியாவில் கெத்து காமிக்கணும், தவுத்தாக இருக்கணும், அப்புறம் வந்து அதிகாரம் பண்ணணும் முக்கியமாக. அதே மாதிரி அரசியல் சப்போர்ட்டும் வேணும். இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா லேபிள் குத்திடுவாங்க. இதுக்கு ஆசைப்படுற இளவட்டங்களும் இருக்காங்க. லேபிள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகவே ரவுடிசத்துக்குள்ளே என்டர் ஆகக்கூடிய பல பேர் வந்து இன்னைக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அதில் நம்மளுடைய குற்ற பார்வையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது தான் சுல்லான் அகிலன். வாங்க பார்க்கலாம். இது நம்மளுடைய கிரைம் ஸ்டோரி. யாருப்பா இந்த சுல்லான் அகிலன்னு கேட்குறீங்களா? எட்டு ஸ்ட்ராங்கான கொலை வழக்கு இருக்குது. இருபதுக்கும் மேற்பட்ட கொலை வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்குது. இவங்களுடைய படிப்புன்னு பார்த்தோம் அப்படின்னா ப்ளஸ் டூ வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க. ஆனால் படிக்கிற வரைக்குமே இவங்க நல்லா படித்த பையன்தான். அதுக்கப்புறமேட்டுக்கு இவங்க வந்து படிப்பெல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. இவங்களுடைய ஊர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்தில் மாரநாடு கிராமம். அங்கே ஆவாரம்காடு பகுதியைச் சேர்ந்தவங்க தான் இந்த அகிலன். இவங்களுடைய தந்தையோட பெயர் சரவண முருகன், தாயோட பெயர் வந்து செல்வி. இவங்களுக்கு ரெண்டு தங்கைகள் இருக்காங்க. இதான் வந்து இவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட். நமக்கு கிடைக்கக்கூடிய நட்பு வட்டாரத்தை வச்சு தான் நம்மளுடைய வாழ்க்கை வந்து அமையுது. அகிலனுக்கு கிடைச்ச நட்பு வட்டாரத்தில் தான் முதல் கொலையே வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆமாங்க, அதாவது தன்னுடைய பதினேழாவது வயதுல சுமன் நட்பு வந்து கிடைக்குது. இந்த சுமன் வந்து எங்க இருக்காங்க? ஆவாரம் காடுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கச்சநத்தம் பகுதியை சேர்ந்தவங்க தான் இந்த சுமன். சுமன் குடும்பத்துக்கும் அவங்களுடைய பங்காளி குடும்பத்துக்கும் ஏதோ பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதுல வந்து மற்ற சமூகத்தினர் வந்து உள்ள வந்துடுறாங்க இந்த பிரச்சனையில.
இதனால வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா காத்திருக்காங்க சுமன் ஒரு ரைட் டைம் வர்றதுக்காக. அது கச்சநத்தம் பகுதியில் வந்து ஒரு கோயில் திருவிழா வருது. அந்த கோயில் திருவிழாவிற்கு தன்னுடைய நண்பனான சுல்லான் அகிலனை இன்வைட் பண்ணுறாங்க. அந்த திருவிழா டயத்தில் இந்த நட்பு வட்டாரங்கள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு போதையில் பயங்கரமாக என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு போதையை வந்து உள்ளேத்திக்கிறாங்க. போதைங்கிறது ரெண்டு விஷயமா பார்க்கப்படுது. ஒன்று வந்து போதை எடுத்துக்கிறவங்க தன்னிலை மறந்து இவங்களையே வந்து தடுமாற வைக்கும். நமக்கு இருக்கக்கூடிய வெறிகளை பயங்கரமாக ஏற்றி விடுறது போதை. இதில் இந்த டீம் பார்த்தீங்க அப்படின்னா போதையை எடுத்துக்கிட்டு சுமனுடைய குடும்ப பிரச்சனைக்குள்ளே என்டர் ஆனாங்க இல்லையா, அவங்கள வந்து சம்பவம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதில் வந்து மூணு பேரை வந்து கொலை பண்ணிடுறாங்க. அவங்க யார் யார் அப்படின்னா ஆறுமுகம், சண்முகம், அதுக்கப்புறமேட்டுக்கு சந்திரசேகர். இவங்க மூணு பேரையும் வந்து கொலை பண்ணிடுறாங்க. ஏழு பேரை வந்து நாற்பது இடத்துல கொடூரமாக வெட்டுறாங்க. மகேஸ்வரன், தனசேகரன், மலைசுவாமி, சுகுமாரன், தேவேந்திரன், இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்க மேலே வந்து கொடூரமாக நாற்பது இடத்துல வந்து வெட்டியறாங்க. இதனால சிவகங்கை மாவட்டத்தில் பழையனூர் காவல் நிலையத்தில் வந்து கொலை முயற்சி வழக்குன்னு போடுறாங்க. சுமன், அவங்களுடைய பிரதர் அருண், அதுக்கப்புறம் பிரசாந்த், அப்புறம் சுல்லான் அகிலன். சுல்லான் அகிலனோட அம்மாவையும் இந்த கொலை வழக்கில் சேர்க்குறாங்க. மட்டிவாயன், அக்னி ராஜேஷ், கார்த்திக், இந்த மாதிரி முப்பத்தி ரெண்டு பேர் மேலே வந்து வழக்கு வந்து பாயுது. இதில் இருபத்தெட்டு பேருக்கு வந்து ஆயுள் தண்டனை கிடைச்சிடுது. அதில் சுல்லான் அகிலனோட அம்மாக்கும் ஆயுள் தண்டனை கிடைச்சிடுது. சுல்லான் அகிலனுக்கு பதினேழு வயசு தான் ஆகுது இந்த டயத்தில். அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஜொனேல், அதாவது சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் வந்து சேர்க்கிறாங்க. குறுகிய காலகட்டத்திலே வந்து சுல்லான் அகிலன் வெளியில வந்துடுறாங்க. பெற்ற தாய்க்கு தான் வந்து ஒரு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்தோங்கிற ஒரு எந்த ஒரு கவலையும் இல்லாம வெளியில வந்த சுல்லான் அகிலன் அடுத்த கொலைக்கு ஆயத்தமாயிடுறாங்க. அது யாருன்னா தன்னுடைய நண்பரான நிதிஷ்குமாருடன் பிரச்சனை பண்ண ஆட்டோ ஓட்டுநர் விஜி. எதுக்காக இந்த கொலை நடக்குதுன்னா ஆட்டோ வாடகை பிரச்சனை நிதிஷ்குமாருக்கும் அந்த ஆட்டோ ஓட்டுநர் விஜிக்கும். அதுக்காக இவங்கள போட்டு தள்ளுறதுக்கு அடுத்த பிளான் ஆயத்தமாயாச்சு. வழக்கம் போல் போதையை போட்டுறாங்க. போட்டுட்டு ஆட்டோவை வாடகைக்கு எடுக்கிற மாதிரியே இந்த விஜியை வந்து வரவழைக்கிறாங்க. வரவழைச்சு வைகை ஆற்றுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் தலையை கொடூரமாக வெட்டி அவங்கள வந்து அந்த ஆற்றுக்குள்ளேயே போட்டுட்டும் வந்துடுறாங்க. இது வந்து பப்ளிக்குக்கும் தெரிய வரல, காவல்துறைக்கும் தெரிய வரல. எப்படினாலும் நம்ம மாட்டிக்க தான் போகிறோம், மதுரை நீதிமன்றத்தில் சரணடையலான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இவங்களுடைய மாவட்டம் ஒன்று, இவங்க சரணடையக்கூடிய மாவட்டம் பார்த்திங்கன்னா மதுரை. அப்போ இங்கேருந்து இங்கே வந்து சரணடைகிறதுக்கு உண்டான காரணம், இதற்கு பின்னாடி யார் இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு இதுலேருந்து தெரிய வருது. இப்போ சிவகங்கை மாவட்டத்திலேருந்து மதுரைக்கு போகிற வழியில் நரிக்குடி விளக்கு அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து ஆல்ரெடி ஒரு ரவுடியாக இருந்த கணேசன் அப்படிங்கிறவங்க, அதாவது ரவுடியாக இருந்திருக்காங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு திருந்தி வாழ்றதுக்காக அவங்க ஒரு கடையை வச்சு பூக்கடை மாதிரி வச்சு பூ பழம் எல்லாம் விற்றுட்டு அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. சுல்லான் அகிலனோட நண்பரான மண்ட தினேஷுக்கும் இந்த கணேசனுக்கும் டேர்ம்ஸ் ஆகலை. மண்ட தினேஷ் சுல்லான் அகிலன் கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கணேசன் வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக எனக்கு வந்து இடைஞ்சூறு பண்ணிகிட்டே இருக்காங்க, ரொம்ப தொந்தரவு கொடுக்குறாங்க. எப்படினாலும் நம்ம வந்துட்டு இப்போ நீதிமன்றத்தில் போயிட்டு சரணடைகிறோம் ஒரு கொலைக்காக, இன்னொரு கொலையும் சேர்த்து பண்ணிட்டு ஒரு வழியாக நம்ம போய் சரணடைஞ்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவை கொடுக்குறாங்க. அதன்படி அடுத்த சம்பவமும் நடைபெறுது. இதற்கு சம்மதம் தெரிவித்த சுல்லான் அகிலன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த சம்பவத்தை வந்து நம்ம வித்தியாசமாக பண்ணணும், ரொம்ப மாஸ் காமிக்கணும் இந்த சம்பவத்துலன்னு சொல்லிட்டு பொதுமக்களுக்கு முன்னாடியே இந்த சம்பவத்தை பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த ரவுடி கணேசனை ஓட விட்டு கொடூரமாக கொலை செய்து ரத்த கரையுடன் போறாங்க. போய் சரணடைகிறதுக்கு போறாங்க. சுல்லான் அகிலன் இருக்காங்க, நிதிஷ்குமார், மண்ட தினேஷ் இருக்காங்க, கேடி கண்ணன், அப்புறம் வீரபாகு, சரவணன், இவங்க எல்லாருமே போய் சரணடைகிறாங்க. இவங்களை மதுரை மத்திய சிறையில் வந்துட்டு அடைக்கிறாங்க. மூணு மாதம் இவங்க வந்து சிறை கைதியாக இருந்து வெளியில வர்றாங்க. எப்படி பாருங்க, ரெண்டு கொலை செய்தறாங்க. ரெண்டு கொலை செய்து விட்டு மூணு மாசத்திலேயே வெளியில வந்துடுறாங்க. இப்ப அந்த சிறைச்சாலைக்குள்ள அந்த மூணு மாத காலம் இருந்தாங்க இல்லையா, அப்ப அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மதுரையோட மிகப்பெரிய ரவுடி வந்து பழக்கமாகறாங்க. அந்த ரவுடிக்காக அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அடுத்த சம்பவத்தை செய்யறதுக்காக ரெடி ஆயிட்டாங்க. அந்த சிறைச்சாலைக்குள்ள இருந்த ரவுடியோட நண்பன் மணிகண்டன், அவங்களுடைய அண்ணன் சேகர், அவங்கள வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து வெட்டி கொலை பண்ணிட்டாங்க. அதற்கு பழி தீர்க்கணுங்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த சுல்லான் அகிலனை வச்சு பழிக்கு பழி வாங்குறாங்க. பரமக்குடியில இருந்து வெளிச்சாத்தநல்லூர் அப்படி போற வழியில வந்து ஒரு பஸ் போயிட்டு இருக்கு. சுல்லான் குரூப் வந்து என்ன பண்றாங்கன்னா, கார்ல போயிட்டு சேஸ் பண்றாங்க அந்த பஸ்ஸை. பஸ் வந்து இவங்கள ஓவர்டேக் பண்ணி போகுது. இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் இப்படி ஓவர்டேக் பண்ணி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஓகே இந்த பஸ்ஸோட டிரைவருக்கு தெரிஞ்சு போச்சு, சரி ஏதோ ஒன்று பண்ண போறாங்க அப்படின்னு இவங்களுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. பஸ்ஸை ரொம்ப தூரம் ஓட்டிட்டு போய் கமுதிக்குடி அப்படிங்கிற பகுதியில வந்து நிப்பாட்டிடுறாங்க. அப்ப இந்த சுல்லான் குரூப் பஸ்ஸுக்குள்ள வந்து முத்துமுருகன், அழகுமுருகன், பழனிக்குமார், வழிவிட்டான் இவங்க எல்லாரையும் இதுல வந்து அழகு முருகன் மட்டும் ஸ்பாட் அவுட் ஆயிறாங்க.
வெட்டி போட்டுறாங்க.
அந்த இடத்துலயே வந்து சம்பவ இடத்துலயே இறந்து போயிடறாங்க.
மற்ற மூன்று பேரையும் மருத்துவமனையில சேர்க்கிறாங்க. இந்த சம்பவத்தை செய்யறதுக்காக இவங்க மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, பரமக்குடி இந்த ஏரியால இருந்தெல்லாம் ஆள் எடுத்து அதுக்கப்புறமேட்டுக்கு தான் இந்த சம்பவத்தை செய்திருக்காங்க. இந்த வழக்குல கொக்கி குமார், சுல்லான் அகிலன், வசந்த், ஹரி, நிதிஷ்குமார், குட்டசங்கர், நந்தகோபால் மேலும் ஒன்று ரெண்டு பேர் வந்து இருக்காங்க. கொலை வழக்கு பதிவு பண்ணி இவங்களை வந்து கைது பண்ணிடுறாங்க. சிறையை விட்டு வெளியில வந்த சுல்லான் அகிலன் தன்னுடைய நண்பரான வீரபாகுவிற்காக அடுத்த கொலை செய்றாங்க. வீரபாகுவோட நான்கு விரல்களையும் வெட்டிய ரவுடி பாலாஜியை தான் கொலை செய்றாங்க. சிவகங்கையில இருந்து மதுரைக்கு போற வழியில திருபுவனம் அங்க வைகை ஆற்றின் மேல வச்சு கொடூரமாக இந்த ரவுடி பாலாஜியை வந்து வெட்டி கொலை செய்து விட்டு அந்த ஆற்றங்கரையிலேயே புதைச்சிட்டும் போயிடறாங்க. ஆனா அடுத்த நாள் என்ன பண்றாங்க அப்படின்னா புதைத்த உடலை மீண்டும் தோண்டி எடுத்து அதை எரிச்சு விட்டுறாங்க. இந்த விஷயம் வந்து காவல்துறைக்கு தெரிய வருது. கொலை முயற்சி வழக்குன்னு பதிவு செய்றாங்க. சுல்லான் அகிலன், நிதிஷ்குமார், கேடி கண்ணன், கேடி கண்ணனோட தம்பி சீமான், வீரபாகு மதுரை நீதிமன்றத்துல கைது செய்றாங்க. குண்டர் சட்டத்திலையும் பதிவு செய்றாங்க. பத்து மாசம் கழிச்சு குண்டர் சட்டத்தை உடைச்சிட்டு வெளியில வர்றவங்க அக்னிராஜோட கொலை வழக்குல முக்கியமாக கருதப்பட்ட அழகு பாண்டி அப்படிங்கிறவங்கள முடிச்சு கட்டுறதுக்கு பிளான போடுறாங்க. இது எதுக்காக நடக்குது அப்படின்னா மதுரையிலேயே மிகப்பெரிய ரவுடின்னு கருதப்படுற ஆர் சி ஹராத்னு சொல்லப்படுற பாசில் இவங்களுக்காக தான் இந்த கொலை நடக்குது. அழகு பாண்டி நீதிமன்றத்துக்கு ஒரு வழக்குக்காக ஆஜராகிவிட்டு தன்னோட மாமனார் வீட்டுல வந்து பசங்களோட சாப்பிட்டு தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அழகு பாண்டியோட மனைவி முன்னாடியே வச்சு இந்த அழகு பாண்டிய கொடூரமாக வெட்டி கொலை செய்திருக்காங்க. மதுரை ஒத்தக்கடை காவல்துறையினர் இவங்க மேல கொலை வழக்கு பதிவு செய்திருக்காங்க. அதாவது சுல்லான் அகிலன், ஆர் சி ஹராத், கேடி கணேஷ், எழில், மண்ட தினேஷ், மிதுன், லக்ஷ்மணன் இவங்க மேலே இந்த கொலை வழக்கு பதிவாகியிருக்கு. இதில் சுல்லான் அகிலனும் அதே மாதிரி கேடி கணேஷ் மட்டும் வந்து அப்ஸ்கான் ஆயிட்டாங்க. மித்தவங்க எல்லாரையும் கைது பண்ணி காவல்துறையினர் வந்து சிறையில் அடைச்சிட்டாங்க. அப்ஸ்கான்ல இருந்த சுல்லான் அகிலனோ கேடி கணேஷ் இவங்க ரெண்டு பேரும் திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய சுல்லான் மாதவன் அப்படிங்கிறவங்கள்ட்ட தான் அடைக்கலம் போறாங்க. எட்டு மாத காலம் அங்கேயே இருக்காங்க. காவல்துறையினர் இவங்களை தேடிட்டு வந்த நிலையில எட்டு மாதங்கள் கழிச்சு எல்லா கடைகள்லையும் மிரட்டி பணம் கேட்பதாக திண்டுக்கல் காவல்துறையினர் இவங்க மேல வழக்கு பதிவு செய்கிறாங்க. கடைசியாக என்ன சொல்கிறாங்கன்னா, காவல்துறையோட ரிப்போர்ட் படி, ரெக்கார்ட் படி என்ன சொல்கிறாங்கன்னா, சிவகங்கையில் இருந்து கல்லலுக்கு போகிற வழியில் காலக்கம்மாய் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. அங்கே வாகன தடுக்கியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் எஸ்ஐ குகன் அப்படிங்கிறவங்க இவங்களுடைய வாகனத்தை நிப்பாட்டுறதுக்கு ட்ரை பண்ணும்போது இந்த எஸ்ஐ குகனுடைய இடது கையில வந்து வெட்டிடுறாங்க. இதனால காவல் ஆய்வாளர் ஆடிவேல் தன்னோட கை துப்பாக்கியால சுல்லான் அகிலனோட கால்லையே சுட்டு இவங்களை கைது பண்ணிடுறாங்க. சுல்லான் அகிலனுடைய தங்கச்சி வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. காவல்துறையினர் என்னுடைய அண்ணனை என்கவுண்டர் பண்ண பாக்குறாங்க, என்னுடைய அண்ணனுடைய உயிருக்கு பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சுல்லான் அகிலன்னால அவங்களுடைய அம்மாவுக்கு ஆயுள் தண்டனை கிடைக்கப்பட்டது. இவங்க கொஞ்சம் கூட இவங்களோட ஃபேமிலியை வந்து யோசிச்சு பார்க்கவே இல்லை. இவங்க பண்ண பல கொலைகளும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய நண்பருக்காக, நண்பரோட நண்பருக்காக, இல்லை நண்பரோட எதிரிகளுக்காக, சிறைக்குள்ளே இருக்கும்போது பெரிய ரவுடிகளின் பழக்கத்திற்காக வெளியில் வந்து அவங்களுக்காக கொலை செய்வது, இந்த மாதிரி தான் தன்னுடைய வாழ்க்கையை வந்து இவங்க அமைச்சுக்கிட்டாங்க ஒழிய ஒரு முறை இவங்களுடைய குடும்பத்தை யோசிச்சு பார்த்துருந்துருக்கலாம், அல்லது இவங்களுடைய வாழ்க்கையை யோசிச்சு பார்த்துருந்துருக்கலாம். ஆனால் இவங்க அதையெல்லாம் செய்யாமல் சிறையை விட்டு வெளியில் வந்ததும் தன்னை எப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது அப்படின்னு தான் இவங்க வந்து பார்த்தாங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம், ஒவ்வொரு சிறை கைதியும் ஒவ்வொரு ரவுடியும் சிறைக்குள்ளே இருக்கும்போது கொஞ்சமாவது அனலைஸ் பண்ணி பாருங்க. நீங்கள் வெளியில் வந்ததும் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் லைஃபே காலி. ஆனால் தன்னை அனலைஸ் பண்ணிட்டு வெளியில் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு வாழ்க்கை முறையை நடத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் ஜெயிக்கலாம். அடுத்த குற்ற பார்வையில் மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்துடன் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.